வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நான் எங்கள் காலத்தில் சின்ன பிள்ளையாக இருந்தப்பெல்லாம் சினிமாவுக்குன்னு ஒரு பேச்சு எடுத்தோம்னா போயிட்டு வர்றோமா போயிட்டு வர்றப்பா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ கேவலமாக பார்ப்பாங்க. ஊருக்குள்ளேயும் அப்படி தான், கிராமத்துலேயும் அப்படி தான், நகரத்துலேயும் அந்த ஒரு தாக்கம் இருந்தது. என்னப்பா இந்த பையன் பொழுதுன்னு எப்போ பார்த்தாலும் சினிமாவுக்கு போகிறான், கெட்ட பையன்ப்பா, அவனோட சிநேகிதம் கொள்ளாதீங்க. எப்பா அவன் சினிமாவுக்கு போகிறவன்ப்பா, அவனோட நட்பாக உறவாடாதீங்க. எப்பா அவன் வந்து சினிமா அடிக்கடி பார்க்குறவன்ப்பா, அவனோட சேராதீங்க. இந்த மாதிரி எங்கள் கண்ணு முன்னாடி ஏகப்பட்ட பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக பார்க்கக்கூடிய அந்த சினிமா மோகம் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து மிக பிரபல்யமாக போச்சு. எல்லாமே பிரபல்யமாக போச்சு. சினிமா மோகம் மட்டுமே கிடையாது, மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, அடிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் சினிமாவும் மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, சிகரெட் பிடிப்பது, அந்த வகையெல்லாம் அந்த காலத்து எங்கள் காலத்தில் சினிமா வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் எல்லாம் எப்படி பப்ளிக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உயரத்துக்கு போயிருச்சோ அதே போல் சினிமாவும் மற்றதும் போயிருச்சு, இதுவும் போயிருச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து சினிமா மோகம் மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப. இன்றைக்கி ரிலீஸ் ஆகுதா உடனே ஒரு வாரத்துக்கு முன்னால் புக்கிங், மற்றபடி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் புக்கிங். சோத்துக்கு காசு இருக்கே இல்லையோ சினிமா பார்த்தே ஆகணும். அது இப்போதைக்கு இந்த ஓடிடி மற்றபடி சமூக வலைத்தளம் வந்ததுனால தியேட்டருக்கு போய் பார்க்கறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. தியேட்டருக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. மற்றபடி அந்த சமூக வலைத்தளம் வந்தாலும் மக்கள் யாரும் விடுற மாதிரிலாம் கிடையாது. அதையும் போட்டு எப்படியும் திருட்டு சமூக வலைத்தளங்கள், மற்றபடி திருட்டு அந்த சமூக ஆப்பில் வந்து பார்த்துறாங்க. அந்த மாதிரி பிரபல்யமாக சினிமா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அதுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, வட்டாரம் இருக்குது, அதை நம்பக்கூடிய பல விதமான கூட்டங்கள் இருக்காங்க. அதனால தான் வந்து சிவா இவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவரெல்லாம் வந்து எதுக்கு வந்தாங்க, அரசியலுக்கு வந்தாங்க. இன்றைக்கி விஜய் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அந்த மாதிரிலாம் பல விதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த அடிப்படையில் ஏதோ சினிமா ரிலீஸ் ஆச்சுன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடி புக்கிங் ஆகுது வஸ்தவம் தான். ஒரு இருபத்தி எட்டாம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுப்பா, பார்த்தீங்கன்னா ரிசர்வ் செய்யப்படுன்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுப்பான். ஒரு இருபத்தி எட்டாம் தேதினா ஒரு இருபதாம் தேதியோ இல்லை ஒரு மாதத்துக்கு முதல்லையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு முதல்ல ரிலீஸ் பண்ணுவான். இது ரிசர்வேஷன் செய்ய வேண்டியது விளம்பரம் பண்ணுவான். போய் மக்கள் வந்து புக் பண்ணுவாங்க, போய் வந்து உட்காந்து நிம்மதியாக குடும்பத்தோடு பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் ஒரு வருடங்களுக்கு பின்னால் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே புக்கிங் ஆகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆயிருக்கு.
பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு படம் ரிலீஸ். நல்லா புரிஞ்சுங்க, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு படம், ஒரு ஹாலிவுட் ஆங்கில படம். பேர் வந்து ஓப்பன்ஹெய்மர் அப்படிங்கிற ஒரு படம். அதை வந்து கிறிஸ்டோபர் நோலன் அப்படிங்கிறவர் தான் டைரக்டர். அதில் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஒன்றும் ரிலீஸ்லாம் அவ்வளோ படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ரிலீஸ் தேதியை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த இயக்குனருடைய ஒரு இது ஃபேமஸ், அந்த மாசம் அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு படம் எடுத்தார் அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி பாக்கியராஜ், பாரதி ராஜா, கே சங்கர், மற்றபடி ரஜினிகாந்த் படம், கமல்ஹாசன் படம், டி ராஜேந்திர படம் சொல்கிற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு டைரக்டர் பேர் வந்து கிறிஸ்டோபர் நோலன். அவர் படமெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், நம்பி உட்காந்து பார்க்கலாம். அதாவது Interstellar, Inception, Tenet, the Dark Knight trilogy, the Prestige அப்படிங்கிற படமெல்லாம் வந்து அவர் எடுத்த படம் தான், இயக்குனர் பண்ண படம் தான். அற்புதமான ஒரு படங்கள். அதற்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இன்றைக்கி இருந்துகிட்டே இருக்குது. அதன் அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாரு, ஓப்பன் ஹைமரை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்தாரு, சரி நமக்குன்னு ஒரு மாசு இருக்குது, விஜய்க்கு ஒரு மாசு, அஜித்துக்கு ஒரு மாசு, ரஜினிக்கு ஒரு மாசு சொல்கிறேன் பற்றி. அது மாதிரி வந்து கிறிஸ்டோபர் நோலன் அப்படிங்கிற ஒரு மாசு, ஹாலிவுட் படம், இது மாசு இருக்குது. அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, தயாரிப்பாளர் என்ன பண்ணிடுறாங்க, எப்பா இன் இது கிறிஸ்டோபர் நோலன் வந்து ஓப்பன்ஹெய்மர் அப்படிங்கிற படம் எடுக்கிறாரு. அதாவது இவர் என்ன, அது என்ன கதை அப்படின்னா, அணுசக்தி விஞ்ஞானி ஜே ராபர்ட் வாழ்க்கையை வந்து கதையை அணுசக்தி ஆயுதத்தை உருவாக்கியவர் ஜே ராபர்ட். ஆமாம், வரலாற்று நாயகன், விஞ்ஞானி. அவர் வாழ்க்கை வரலாறை பற்றி நாங்கள் படமாக எடுக்க போகிறோம், கிறிஸ்டோபர் நோலன் தான் இயக்குனர் அப்படின்னு கூட விளம்பரம் கொடுத்து இந்த படம் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் நல்லா புரிஞ்சுக்கணும், நடந்துக்கிட்டு இருக்கு, இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னா உடனே கடற்கரை புக்கிங். ஒரு வாரம் பத்து நாளைக்கு உண்டான டிக்கெட் வந்து ஃபுல்லாக புக்கிங் ஆச்சாம், பல கோடி. அதாவது வந்து அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், மற்றபடி வந்து ஆசிய கண்டம், சோன்ஸ், எங்கெங்கே இருக்குது அத்தனை நாடுகள்லையுமே அவருடைய படத்துக்கு வந்து இப்போவே புக் ஆயிடுச்சு. ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க. படம் எப்படி எடுப்பார், என்ன சமாச்சாரம் அப்படின்னு தெரியல. இப்போவே வந்து படத்துக்கு புக் பண்ணிட்டாங்க. பாருங்களேன் எப்படிலாம் ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னால் ஒரு புக்கிங் நடக்குது அப்படின்னா இந்த படம் தான் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுது. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம நாட்டில் இது நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில், இந்தியாவில் நடந்திருக்கா? எப்போ அமிதாப் பச்சன் படம் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது, இந்த படம் இந்த இப்போ இப்போவே புக் பண்ண தேதி கொடுத்துருப்பா இல்லையே. இங்கே விஜய் படம், ரஜினிகாந்த் படம் ரிலீஸ் ஆக போகுது, அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுதுப்பா, இந்த வருஷமே டிக்கெட் புக் ஆகிருக்கா? இல்லை, இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. இது உலக சரித்திரம் சொல்லிவிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. கம்ப்ளீட் எல்லாமே ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒன்றா டிக்கெட் கம்ப்ளீட் எல்லாமே விற்று. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு வரைக்கும் வந்து படம் பார்க்க முடியாது எந்த தேட்டர்லையுமே. அந்த அளவுக்கு ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. முக்கியமான ஊர்களில், அமெரிக்கா, மற்றபடி சோ இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள், இந்தியாவில் ஏகப்பட்ட இடங்களை புக்கிங் ஆன மாதிரி தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. நம்ம கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரஜினிகாந்துக்குன்னு ஒரு மாதம் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு மாதம் இருக்குது, மற்றபடி அஜித்துக்குன்னு ஒரு மாதம் இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆமாம், இதில் வந்து அநேகமாக ரஜினிகாந்த் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது கூட இன்றைக்கி சூழல் இல்லை. ஏன்னா அவர் படமெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு இப்போதைக்கு வன்முறையான படங்களாக போச்சு. ஆமாம், நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜெயிலர் படம்னு போய் பார்த்தேன். அந்த படம் வந்து ஏன்டா உட்காதவன் ஆகிப்போச்சு. அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. கழுகு, மற்றபடி வந்து எல்லாம் முன்கை ராசி, என்ன உழைப்பாளி, அப்படியே அன்புள்ள ரஜினிகாந்த் அடிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் அற்புதமான ஒரு படங்கள். அப்படிப்பட்ட ஒரு படங்கள் கதை அம்சம் கொண்ட ஒரு இயக்குநர்கள் வந்து ரஜினிகாந்த் இயக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்காங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அடுத்தது மாசுங்கிற கான்செப்ட் வந்து விஜய் சொல்லலாம். இன்றைக்கி அரசியல் இருக்கிறதுனால அநேகமாக அவருடைய படமும் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே புக் ஆகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆமாம், கமல்ஹாசன்லாம் வந்து பெருசாலாம் சொல்ல முடியாது. தக் லைஃப்லாம் சுத்தம் ஜுஜிபி. மணிரத்னத்தை நம்பி கமல்ஹாசன், கமல்ஹாசனை நம்பி மணிரத்னம் எல்லாம் பண்ணாங்க தக் லைஃப். அதெல்லாம் ஒரு குப்பையான ஒரு படம். நாயகன் நினச்சி நான் போனேனுங்க தக் லைஃபுக்கு. ஆமாம், பாதியிலே எந்திரிச்சு வந்துட்டேன். அதில் அற்புதமான பாடல் ரெண்டு பாடல் இருக்குது. அந்த பாடல் வந்து படத்தில் கிடையாது. முத்தமழை கொட்டி தீர்க்காதோ, அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு பா பாட்டு, திரிஷா பாடுற மாதிரி ஒரு பாட்டு. ஆமாம், என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த ரெண்டு பாட்டு அற்புதமான பாட்டு. ஆனால் அந்த ரெண்டு பாட்டுமே வந்து க படத்தில் கிடையாது. இப்பெல்லாம் ஒரு படம் எடுத்தால் எப்படி ஓடும்? நாயகன் நாயகன் தான், அதுவும் தக் லைஃப் மாதிரி தான் அற்புதமான ஒரு அந்த படத்துக்கு ஈக்குவலாக மணிரத்னத்தினால மட்டும் இல்லை, கமல்ஹாசனே நடிக்க முடியாது. ஆமாம், அந்த மாதிரி பல விதமான நடிகர் இருக்கிறாங்க. அவங்களுடைய படமெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் புக் ஆகுமா? சந்தேகம்தான். ஆனால் ஆயிருக்கேன். கிறிஸ்டோபர் நோலன் ஆங்கில பட இயக்குனருடைய ஒரு படம், படத்தோட பேர் வந்து ஓப்பன்ஹெய்மர் ஆயிருக்கு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இன்றைக்கே புக்கிங், எங்கேயுமே டிக்கெட் இல்லையா? பாருங்க, இந்த மாதிரிலாம் ஒரு நடிகர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்களா? இந்தியாவில் இருக்காங்களா? இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.